பெண் வந்து ஒரு பொண்ணை ஒரு பையனை லவ் பண்றா, அவங்க அப்பா அண்ணன் தம்பி எல்லாத்தையும் விட்டு கோடிக்கணக்கான சொத்துக்களை விட்டு அவன் கூட ஓடி போயிடுறான். அதான் அவனோட வெற்றின்னு நினைக்கிறான். ஒரு ஆறு மாசம் கழிச்சு அந்த பொண்ணை டிவோர்ஸ் கேஸுக்கு ஃபைல் பண்ணி இவனை காலி அவனை அடிச்சு கொலை பண்ணிடுற ஆள் பொம்பளை எல்லாம் இருக்குதுங்க.
ம்.
ஏன் அதெல்லாம் பண்றாங்க, ஏன் மனமாற்றங்கள்னு சொல்லி யாருக்குமே எதுவுமே புரியறது இல்லைங்க.
ம்.
இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு வசியம் பண்ணி தரேன், மைய தடவி விடுறேன், எவ்வளவு கேவலமா இருக்கு பாத்தீங்களா.
<laughs> ஏவி விடுறேன்.
ஆஹ் இதுல வந்து என்னன்னா இன்டர்வியூ போறதுக்கு மை வைக்கிறாங்க இப்ப.
<laughs>
ஏன்னா ஏன்னா எல்லா பேருமே லவ்வா பண்றாங்க. லவ் பண்றதுக்கு கொஞ்சம் பேர் தான் சரிங்களா. லவ் பண்ணா அதாவே சிக்கிக்குது.
ம்.
ஆஹ் அப்ப அதுக்கு இது பெருசா தேவையில்லை. இன்டர்வியூ போனா வேலைக்கு போகணும் இல்லையா?
ம்.
அரசு அரசு ஊழியத்திற்கான அரசு வேலைக்கு மை, அரசு வேலை வசிய மைன்னு போடுறான்.
ம். ம்.
டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்கு ஒரு மை, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒண்ணுக்கு ஒரு my, group டூக்கு ஒரு மை.
ம்.
அப்படின்னா மக்கள் வந்து கலர் கலரா மை வாங்கி தடவிட்டு பச்சை கலர்ல வச்சுட்டு போனா காசு வச்சுக்குவோம்.
<laughs> எத்தன பேர் செலக்ட் ஆகுறது அப்படிம்பாங்க.
ஆஹ் பாருங்க. அப்ப அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அது விற்கிறவன் செலக்ட் ஆயிருக்கணுமா இல்லையா, கலெக்டர் ஆயிருக்கணுமா இல்லையா? இப்போ ஐபிஎஸ்ல போய் இருபத்தி எட்டு கேடர் இருக்கான். இந்த இந்த யூபிஎஸ்சியில இருபத்தெட்டு கேடர் இருக்கான். இருபத்தெட்டு போஸ்டிங்கும் ஈக்குவலுங்கிறாங்க.
ஆமாங்க.
அப்ப யூபிஎஸ்சில வந்து நீங்க மெயின்ஸ் எழுதி, ப்ரிலிமினரி எழுதி, மெயின்ஸ் எழுதி, மோக் இன்டர்வியூ பாஸ் ஆகி வர்றதுக்கு இவன் மைய வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிடலாம், இவனே என்ன செஞ்சிடலாம். ஒரு ஒரு ஊர்ல வந்து எல்லாருமே அரசு ஊழியர்கள்னு சொன்னாங்க.
எல்லாத்தையும் வாங்கி
அது மாதிரி அவனுடைய ஊர்ல அவனுடைய குடும்பத்துல எல்லாத்தையும் அரசு ஊழியரா மாத்திரலாம் இல்லையா?
ஆமா.
எதுக்கு வாழ்க்கை ஃபுல்லா மை வைக்கணும்?
ம்.
எதுக்கு வாழ்க்கை ஃபுல்லா மைய அரைச்சு மைய அரைச்சு விற்கணும்? ஒரே ஒரு ஒரே ஒரு தடவை மைய அரைச்சோம் சார், குடும்பமே செட்டில் ஆயிட்டோம் சார்ன்ற மாதிரி அந்த
இத வித்து காசு சேர்த்தி இதுக்கு அப்படி சேர்த்துரலாங்க.
ஆஹ் நான் சொல்றது அதானே சொல்றேன். அப்ப இங்க பா பாடி டி நகர் இங்கெல்லாம் போனீங்கன்னா பெரிய பெரிய ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்கு.
ம்.
ஆஹ் பெரிய பெரிய அளவுல இருக்குது. இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய ஊர் பாம்பே பெங்களூர்லாம் போனீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய கோடிக்கணக்கான ஷாப்ஸ் இருக்கு. அதெல்லாம் மொத்தமா இவங்க ஓனர் ஆயிரலாம்ல, வேலை முடிஞ்சு இல்லைங்களா?
<laughs>
எத்தனை நாள் தான் நம்ம இன்னும் மைய அரைச்சு ஊத்தி இருக்கிற அந்த கொட்டாசியில வச்சு இல்லைங்களா?
<laughs>